வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கேன். Welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து தைப்பூசத்தை பற்றி. தைப்பூசம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாந்தேதி வருது. பதினொன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை வருது. தை மாதத்தில் வர பூச நட்சத்திரம் தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முருகப்பெருமானோட பெரிய திருவிழா. இதுக்கு விரதம் இருப்பாங்க நிறைய பேர். நாற்பத்தெட்டு நாள், ஒரு சிலர் இருபத்தி ஒரு நாள், ஒரு சிலர் ஆறு நாள், நிறைய விரத முறைகள் இருக்குது. பதினோரு நாட்கள். நம்ம மனசுப்படி நம்ம எத்தனை நாட்கள்னாலும் விரதம் இருந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விரத முறைகள் எப்படி இருக்கணும், என்னெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடவுளோட அருளால், கந்தனோட அருளால், ஓம் சரவணபவ. இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரத முறைகள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. இருபத்தி ஒரு நாள் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது புதன்கிழமை அன்னைக்கு. ரெண்டுமே பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தான் முடிக்கணும். நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கவங்க என்ன மாதிரி இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், ஆறு நாட்கள் நம்மளோட விருப்பப்படி நம்ம மனசுப்படி நம்ம எத்தனை நாள் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அது நம்ம விருப்பம். இந்த விரத முறைகள் எப்படி, என்னென்ன கடைப்பிடிக்கணும் அப்படின்றத பார்ப்போம். நம்ம நான் நான் விரதம் இருக்கோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, முன்னாடி நாள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வீடு தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் ரொம்ப அமைதியான சூழலாக இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப மனசு நிம்மதியாக ஒரு முழு கான்சன்ட்ரேஷனோடு நம்ம அதை பண்ண முடியும். பண்ண முடிகிறவங்க இப்போ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே மேக்ஸிமம் எடுக்காதீங்க. காலையிலையும் சாயந்தரத்துலேயும் முருகனை நினச்சி வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றணும். உங்களால் முடிஞ்சால் பிரசாதம் செஞ்சு வைக்கலாம். கேசரியோ பொங்கலோ இந்த மாதிரி ஏதோ உங்களால் முடியுதோ அது வைக்கலாம். பாயாசம் அந்த மாதிரி. இல்லை எனக்கு இதெல்லாம் செய்ய டைம் இல்லை, நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க பெருசாலாம் ஒன்றும் வைக்க வேணாம். ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம், இல்லை கல்கண்டு வைக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ ஒரு சாக்லேட் கூட வச்சு சாமி கும்பிடலாம்.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அப்படின்னு வச்சிட்டிங்கன்னா அதை விட பெருசு எதுவுமே இல்லை, அதுவே போதுமானது தான். இல்லை ஒரு கிளாஸ் பால் காய்ச்சி தேன் ஊற்றி கலந்து வச்சா இன்னும் ரொம்ப சிறப்பு. இல்லை நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம், இல்லை நம்ம யூஸ் பண்ணுற வெள்ளை சர்க்கரையை கூட போட்டு வைக்கலாம். அந்த மாதிரி போட்டு வச்சு சாமி கும்பிடலாம். இது கலசம் வச்சு கு கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நார்மலாக படம் வச்சு கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம தனியாக எடுத்து வச்சு கும்பிடணும் அப்படின்னாலும் கும்பிடலாம். இல்லை அப்படிலாம் வேண்டாம், நான் நார்மலாகவே கும்பிட்றேன் அப்படின்றவங்களும் கும்பிடலாம். தனியாக எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா தனியாக முருகரோட ஃபோட்டோ இருந்தால் முருகர் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். இல்லை வேல் இருக்குது அப்படின்னா வேல் எடுத்து வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்து வச்சு கும்பிடலாம். இல்லை என்கிட்ட முருகர் ஃபோட்டோவும் இல்லை, என்கிட்ட வேலும் இல்லை அப்படின்றவங்க ஒரு கலசம், அது வந்து முருகரை நினச்சி, இது வந்து என்னோடய முருகர் அப்படின்றத நினச்சி நம்ம வைக்கலாம். இப்போ ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சு ஃபோட்டோக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூ போட்டுட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு முன்னாடி ஒரு விளக்கு, பித்தளை விளக்கோ இல்லை வெள்ளி விளக்கோ இல்லை உங்ககிட்ட என்ன இருக்கோ, அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா மண் விளக்கு கூட வச்சு ஏற்றலாம், எந்த தப்பும் இல்லை. மண் விளக்கில் நெய் விட்டு திரி போட்டு ஏற்றலாம். வேல் இருந்திருந்தாலும் ஃபோட்டோ பக்கத்தில் வேல் எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் வேலாக வைக்காமல் ஒரு குட்டி கிண்ணத்துலேயோ இல்லை மண் தட்டுலேயோ கொஞ்சம் அரிசி பரப்பிட்டு வேல் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வேலை வச்சிடுங்க. அதுக்கும் அலங்காரம் பூ பூ பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு வந்து ஒரு விளக்கு வச்சு முருகரை நினச்சி உங்களோட விரதத்தை ஆரம்பிங்க. இல்லை என்கிட்ட வந்து ரெண்டுமே இல்லை, நான் கலசம்தான் வைக்கணும் அப்படின்னா வைக்கணுன்னாலும் வைக்கலாம், வைக்காமல் கும்பிடுறதா இருந்தாலும் கும்பிடலாம். எல்லாமே நம்ம மனசை பொறுத்து. இது நான் வழிபடுற முறை. ஒரு தட்டில், பித்தளை தட்டில் கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அரிசி பரப்பிடுவேன். பச்சை அரிசி பரப்பிட்டு குட்டியாக என்கிட்ட ஒரு விநாயகர் சிலை இருக்குது, அதனால் நான் அதை வந்து விநாயகராக நினச்சி வச்சுடுவேன். அப்படி இல்லாதவங்க ஒரு வெத்தலையில் விநாயகர் மஞ்சள் பிடிச்சி நம்ம வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சுட்டு பொட்டு வச்சுட்டு விநாயகரை ஃபஸ்ட்டு வச்சிடணும். அப்புறம் அந்த விநாயகருக்கு ஒரு காணிக்கை வைக்கணும். முதற்கடவுள் விநாயகர்ன்றதுனால அவரை முன்னாடி வச்சுட்டு ஆரம்பிக்கணும் எதுவுமே. ஸோ ஒரு காணிக்கை அவருக்கு ஒரு பத்து ரூபா பதினோரு ரூபா அந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த காணிக்கை அவர்கிட்ட முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விரதம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த காணிக்கையை பிள்ளையார்கிட்ட உண்டியலில் சேர்த்துலாம். பக்கத்தில் நம்மக்கிட்ட எந்த கோவில் இருக்கோ அங்கே. இந்த பக்கம் அதுக்கப்புறம் இது ஒரு சைடில், இன்னொரு சைடில் வந்து கையில் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மனசுலார நினைக்கணும், நமக்கு என்ன இருந்தாலும் நம்ம குலதெய்வமும் நமக்கு வேணும், அவங்களும் நமக்கு துணை இருந்தால் தான் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும், நடத்த முடியும். இந்த விரதத்தையே முடிக்கணும்னாலும் அவங்க நமக்கு துணை இருக்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருப்பாங்க. உங்கள் குலதெய்வ பேரை மனசில் நினச்சிட்டு இந்த விரதத்தை நான் கடைப்பிடிக்கிறேன், நல்லபடியாக இதை முடிக்கணும், எனக்கு நீங்கள் தான் துணை இருக்கணும். உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் வருதோ அந்நேரத்து அதை நீங்கள் நல்லா பேசிட்டு சாமிக்கிட்ட அந்த எலுமிச்சம்பழத்தையும் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கும் ஒரு காணிக்கை வைங்க. இந்த விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வ கோவிலில் போய் இதை ஒப்படைச்சிடுங்க. அதுக்கப்புறம் கலசம் எப்படி ரெடி பண்ணணும்னா, ஒரு கலச சொம்பு இருக்கும்ல, கலச சொம்பில் நூல் சுற்றணும்னா அந்த நூலெல்லாம் சுற்றி வைப்பாங்கள்ல கோவில்லலாம், அந்த மாதிரி சுற்றணுன்னாலும் சுற்றிக்கலாம். உங்களுக்கு சுத்த தெரிஞ்சால் சுற்றலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் யாராவது கோவில் ஐயர்கிட்ட சு கொடுத்து சுற்றி தருவாங்கன்னா சுற்றி வாங்கிக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா எதுவுமே பண்ண வேணாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. அந்த சொம்பில் திருநீரை குழச்சி மூணு பட்டை போடுவோம்ல, அந்த மாதிரி பட்டை போட்டுட்டு நடுவில் சந்தனமும் குங்குமமும் வச்சுட்டு அந்த முகம் வந்து முன்னாடி தெரிகிற மாதிரி நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி அதை ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு முன்னாடி எடுத்துகிட்டு போய் வச்சிடாதீங்க, ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாமியை ஜோடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துகிட்டு போய் அந்த தட்டில் வைக்கணும். அரிசியெல்லாம் பரப்பியிருக்கோம்ல அந்த தட்டில், அந்த தட்டில் தண்ணீர் முக்கால்வாசி அளவுக்கு அந்த சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு வாசனைக்காக ஏலக்காய், ஜவ்வாது இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு மூணு பொருள் இல்லை அஞ்சு பொருள் கணக்கு பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காய், ஜவ்வாது, காயின்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். மூணு பொருள் கணக்கு பண்ணி போட்டிருக்கேன். காயின்ஸ்னால் சும்மா ஒரு நாலஞ்சு காயின், ஏலக்காய் ஒரு மூணு, கிராம்பு ஒரு அஞ்சு, இல்லை ஜவ்வாது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கணக்கில் எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு அஞ்சு காசு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. போட்டுட்டு அதன் பிறகு ஒரு தேங்காய், அந்த உங்கள் சொம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைஸ் ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் அந்த திரி நூல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பிரிச்சுட்டு முழுசாக அந்த குடுமியை பிச்சிடாதீங்க, குடுமி இருக்கணும். குடுமி வந்து மேலே பார்த்த மாதிரி தேங்காய் அந்த முள் வந்து முள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அந்த தேங்காயில் ஃபுல்லாக மஞ்சள் பரப்பிடணும். நல்லா மஞ்சள்லாம் பூசி நல்லா தேங்காய் பார்க்கறதுக்கு மஞ்சள் கலரில் இருக்கணும். அப்புறமா மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அது வெளிப்புறம் நம்ம பார்க்குற மாதிரி முன்னாடி சொருவிடுங்க. அதன் பிறகு சிவப்பு கலர் துணி உங்ககிட்ட இருந்தால், இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தால் சிவப்பு கலர் துணியை மேலே சும்மா நம்ம ஷால் மாதிரி போடுவோம்ல மேலே, அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க தேங்காய் மேலே. அதுக்கப்புறம் பூ, சிவப்பு நிற பூ இருந்தால் ரொம்ப சிறப்பு. சிவப்பு கலர் பூ கிடைக்கலன்னா எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா பொருள் பூக்களையும் வாசனை வரும், எல்லா பூவுமே சாமி ஏற்றுப்பாங்க. கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பு, அதை மேலே போட்டுக்கோங்க. பூவை கட்டி மேலே போடலாம். செம்பருத்தியாக இருந்தால் அதையும் கட்டி போடலாம், இல்லை சும்மா வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் எப்படி வைக்கணும்னு தோணுதோ உங்களுக்கு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனசில் வந்து ஓம் சரவண பவன்ற வார்த்தையை இருபத்தி ஒரு தடவை சொல்லுங்கள். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு, இந்த விரதத்தை நான் உங்களை நம்பி ஆரம்பிக்கிறேன், எனக்கு நீங்கள் துணை இருந்து நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சாமியை ஜோடிக்கும் போது அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த தட்டில் வச்சிடுங்க. இப்போது நாற்பத்தெட்டு நாளைக்கு நான் க்ளீன் பண்ணுறேன் எது பண்ணுறேனோ அந்த சாமியை கலைக்கக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும்.
எதையுமே எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ண வேணாம். விளக்கு வேணும்னா விளக்கிக்கலாம், அதை தாண்டி மற்ற எதையுமே எடுத்து க்ளீன் பண்ண வேணாம். நீங்கள் வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேலையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு மண்ணில் அரிசி போட்டு, மண்பானையில் அரிசி போட்டு வேலை நடுவில் வச்சு அதுக்கும் அலங்காரம் பண்ணி பூ வச்சிடுங்க, பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதன் பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் சாமிக்கு ஒரு பிரசாதம் வைக்கணும். நம்ம ஜோடிச்சு வச்சுருக்கோம், அதை முருகராக நினச்சி நம்ம வச்சுருக்கோம், அதை நம்ம வழிபாடு பண்ணுறோம். நம்ம வந்து தினமும் சாப்பிட்றோம்ல, அதை மாதிரி சாமிக்கும் நம்ம சாப்பாடு கொடுக்கணும். நம்மளால் என்ன முடியுதோ, ஒரு சாக்லேட் இருந்தால் கூட போதும், அதை சாமிக்கு பிரசாதமாக வைக்கலாம். இதுதான் அதுதான் நல்லா சாமி கேட்கல நம்மக்கிட்ட. உங்களால் முடிஞ்சால் ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வைங்க. இல்லையா எதுவுமே இல்லை, வேறு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வாங்கி வைங்க. அது இல்லையா என்கிட்ட சாக்லேட் தான் வாங்கி வைக்க முடியும், இல்லை என் கல்கண்டு வாங்கி வைக்க முடியும், என்ன உங்களால் என்ன முடியுமோ அதை சாமிக்கிட்ட வைங்க. அதன் பிறகு தினமும் விளக்கேற்றி, நீங்கள் நார்மலாக வீட்டில் எல்லாம் விளக்கேற்றுவீங்களா, அந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இந்த சாமிக்கும் விளக்கேற்றி ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் தினமும் காலையிலையும் மாலையிலையும் காட்டுங்க. இல்லை நான் வேலைக்கு போகிறேன், என்னால் காட்ட முடியாது, நான் காலையில் மட்டும்தான் செய்வேன் அப்படின்னாலும் நீங்கள் வீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எத்தனை மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு வரீங்களோ சும்மா ஒரு விளக்கு மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் அந்த விளக்கு ஏற்றிட்டு காலையிலையும் சாயங்காலம் நம்ம விரதம்னு இருக்கப்ப காலையும் மாலையும் நம்மளால் ஏற்றணும். தவிர்க்க முடியலன்றப்போ நம்ம விடலாம், தப்பு கிடையாது. இல்லை வீட்டில் யார் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள ஏற்ற சொல்லலாம். உங்களை உங்களுக்கு என்ன நாமம் தோணுதோ அதை படிக்கலாம். கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை உட்காந்து சாமிக்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு படிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, நான் வந்து வேலை கிடைக்கல, வேலைக்காக இந்த விரதம் இருக்கேன், எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் நல்லபடியாக அப்படின்னு நினச்சிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை கல்யாணம் ஆகணும், இல்லை எனக்கு ஏதோ நோய் இருக்குது அது சரியாகணும், இந்த மாதிரி உங்களோட வேண்டுதல் என்னமோ நீங்கள் என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. நான் இருந்திருக்கேன், எனக்கு அதில் பலன் கிடைச்சிருக்கு. அதனால தான் என்னோடய ஸ்டோரி தான் இதை ஷேர் பண்ணுறேன். நாற்பத்தெட்டு நாள் நான் தைப்பூசத்துக்கு முன்னாடி ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நார்மலாக விரதம் இருந்திருக்கேன். நான் என்ன நினச்சி இருந்தேனோ அந்த வேண்டுதல் எனக்கு நடந்துச்சு. அதனால் அகைன் வந்து நான் தைப்பூசத்துக்கும் இப்போ ஃபார்ட்டி எயிட் டேஸ் இருப்போம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் நாளையிலேருந்து. நானும் நீங்களும் என் கூட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் வேணும்னாலும் பணத்துக்காக நான் இருக்கேன், எனக்கு வந்து பெரிய பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, அது வந்து நல்லபடியாக உயரத்துக்கு வரணும், இல்லை எனக்கு வேலை கிடைக்கணும், இல்லை எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு நோய் சரியாகணும், என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் முருகன் பார்த்துப்பாரு. முருகனை நம்பி ஒப்படைச்சதுக்கப்புறம் அவர் நமக்கு எல்லாத்தையுமே பண்ணி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருங்க, உங்கள் வாழ்க்கையே கண்டிப்பாக மாறும். இது நிஜம்.
இப்போ வந்து நம்ம எல்லாமே இது மாதிரி பண்ணி வச்சிரும். கலசத்தையும் பண்ணியாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம சாமியும் கும்பிடு தினமும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் என்னென்ன முடியுதோ உங்களால் பிரசாதம் ஒரு பாலாச்சும் காய்ச்சி வச்சிடுங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே வேண்டாம். காய்ச்சி நம்ம சாமி தினமும் வே கும்பிடணும். நான்வெஜ் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது இந்த நாற்பத்தெட்டு நாளும். இல்லை என்னால் அதெல்லாம் இருக்க முடியாதுன்னா இந்த விரதமே இருக்காதிங்க. நான்வெஜ் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. லேடிஸ் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா பீரியட்ஸ் டைமில் உங்களுக்கு மூணு நாளோ அஞ்சு நாளோ அந்த நாள் வரைக்கும் சாமிக்கிட்ட போக வேண்டாம். அதன் பிறகு மறுபடியும் வந்து நீங்கள் வீடெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு தான் மறுபடியும் போவீங்க. வீடை பெருக்கி வீடெல்லாம் தொடச்சிட்டு நீங்கள் மறுபடியும் சாமிக்கிட்ட போகிறீங்க அப்படின்னா நம்ம தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு போகிறப்போ வீட்டுக்கு வந்து மஞ்சள் தண்ணியோ இல்லை பன்னீரோ இல்லை கடல் தண்ணீரோ இல்லை நம்ம காசி தீர்த்தம் நிறைய பேர் நிறைய வச்சுருப்போம், அந்த மாதிரி எந்த தீர்த்தம் உங்ககிட்ட இருக்கோ அதை உங்கள் வீட்டு வாசல் வெளியே இருந்து தெளிச்சுட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக தெளிச்சுட்டு சாமி ரூம்லேயும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கிட்ட போயிட்டு நீங்கள் விளக்கு மறுபடியும் ஏற்ற ஆரம்பிங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. தீட்டாக இருந்தாலும் மூணு நாள் ஐந்து நாட்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி முறையை கடைப்பிடிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த மூணு நாளோ அஞ்சு நாளும் நம்ம சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நார்மலாக நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை சாப்பிட்டுக்கலாம். மூணு நாள் நான் விரதம் இல்லைல்ல அதனால் நான்வெஜ் சாப்பிட்றேன் அப்படின்னெல்லாம் இருக்காதிங்க. அன்றைக்கும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. விரதம் இருக்கும்னு ஆரம்பிச்சிட்டோன்னா நீங்கள் இருபத்தி ஒரு நாள் இருந்தாலும் சரி, நாற்பத்தெட்டு நாள் இருந்தாலும் சரி, ஆறு நாட்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அந்த நாட்கள் முழுக்க. முழுசு உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன் உங்கள் மனசுக்குள்ள அதையே நினச்சிக்கிட்டே இருங்க. எப்பப்பெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, எப்பப்பெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க, நாம் நம்ம சும்மா ஃபோன் நோண்டிகிட்டு இருப்போம், அந்த மாதிரி நேரத்தில் கூட ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணாமல் பயபக்தியாக ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த ஃபோன் எதுவும் யூஸ் பண்ணாமல் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அடிக்கடி வந்து கந்த சஷ்டி கவசம் கேளுங்க, கந்தகுரு கவசம் கேளுங்க, வேல்மாறல் கேளுங்க, திருப்புகழ் படிங்க. இந்த மாதிரி என்னெல்லாம் முருகரோட நாமங்கள் இருக்கோ ஈஸியாக, எதுவுமே பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓம் சரவண பவ அவ்வளோதான், அதை மட்டும் சொல்லலாம். நம்ம நார்மலாக ஃபோன் யூஸ் பண்ணுறப்ப கூட இந்த மாதிரி முருகர் சாங்ஸாக அடிக்கடி போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. உங்கள் மனசில் நீங்கள் என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையே மாறும். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நீங்கள் நம்பி இருங்க, நல்லதே நடக்கும். முருகர் நல்லதே நடத்தி கொடுப்பார். ஓம் சரவண பவ. இந்த வீடியோவை இன்றைக்கி நான் போடுறதுக்கு கூட முருகர் காரணமாக இருப்பார். முருகருக்கு நன்றி. முருகர் உங்களுக்கும் அருள் புரிவார். நல்லதே நடக்கும், நம்புங்க. உங்களால் முடிஞ்சதை எந்த விரதத்தை உங்களால் இருக்க முடியுமோ அந்த விரதத்தை இருங்க. இதுதான் இருக்கணும் அதுதான் இருக்கணும்னு இல்லை, விரதம் தான் இருந்து இருக்கணும்னு கிடையாது. உங்களால் முடியலையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. மனசில் நம்ம எப்பயும் போல் சாமி கும்பிட்றோமா தாராளமாக கும்பிட்டுட்டு போகலாம். இதுதான் இருக்கணுன்றது இல்லை. நான் உங்க நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நானும் இருக்க போகிறேன், நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து இருந்து உங்களோட வாழ்க்கையில் மென்மேல வெற்றி பெறத்துக்கு என்னோடய வாழ்த்துக்கள். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.